வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் இன்னும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தியும் மிக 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 சிறப்பு செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் இந்த செய்திக்குள் வருவதற்கு முன்பாக உங்களுடைய கணனியிலே அல்லது உங்களுடைய கைத்தொலைபேசியிலே நீங்கள் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருப்பீர்கள். தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எங்களுடைய முகநூலையும் லைக் செய்யுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். செய்திக்குள் செல்வோம். ஆம், அர்ச்சுனா பாகம் 3. அர்ச்சுனா பாகம் 3 என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது முதல்வர் அர்ச்சுனா அல்லது முதலமைச்சர் அர்ச்சுனா அல்லது வைத்தியர் அர்ச்சுனா அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, இது பல முகங்களை காட்டியிருக்கிறது இதுவரை காலமும். இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்து அவர் முதல்வராக போட்டியிடப் போகின்றார் என்ற அரசல் புரசலாக ஒரு சில செய்திகள் ஒரு சில ஊடகங்களில் கசியவிடப்பட்டிருந்தது. அவரும் கூறியதாக எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. இருந்தாலும் கூட நேற்றைய தினம் அவர் திடீரென ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அவர் எடுத்த முடிவு அவருக்கே ஆப்பா அல்லது அவருக்கு ஆதரவா என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆம், முதலமைச்சர் அதாவது முதல்வர் பதவியை கௌசல்யா, சகோதரி கௌசல்யா அவருடைய மிகவும் நெருங்கிய ஒரு நண்பர் சகோதரி மற்றும் அவருக்கு நம்பிக்கையான ஒரு நபராக அவர் முதலாவது நம்பிக்கையான நபராக அவர் கருதுகின்ற அந்த பெண்மணி சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை அவர் அந்த பஃப்ரா என்ற கட்சியின் கீழ் அவர் முதல்வர் பதவியில் அமர்த்தி அலங்கரிக்க ஆசைப்பட்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து சில முன்னாள் போராளிகள் மற்றும் சிலர் முன்பு ஊசி கட்சியிலே இணைந்து கொண்ட ஒருவர் அவரோடு இணைந்து ஒரு சிலரை இணைத்திருக்கிறார் ஒவ்வொரு இடங்களுக்கும். சரி, அவர் நேற்று அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார்கள் என்று அறியக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் அந்த செய்தியை ஒளிபரப்பியிருந்தோம். சரி, இது இவர் தெரிந்துதான் செய்தாரா தெரியாமல் செய்தாரா என்பது அடுத்த விடயம். இப்பொழுது இவர் தன்னோடு சேர்ந்து ஒரு சிலரை கூட்டணியாக கூட்டியிருக்கிறார். அதாவது தன்னுடைய கட்சிக்குள் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார். கௌசல்யாவை முதல்வராக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து அந்த தேர்தல் நடைபெறும் வரைக்கும் இவர்கள் அனைவரும் இருப்பார்களா அல்லது இடையிலே அவர்களிலேயும் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டு துரத்தப்படுவார்களா என்பது முடிவில்லாத ஒரு கதையாக இருக்கிறது. தொடர்ந்தும் இருந்தார்களாக இருந்தால் சந்தோஷப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்திற்கு பழைய அரசியல்வாதிகள் மற்றும் சிங்கள கட்சிகளோடு இணைந்து கொண்டிருப்பவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அர்ச்சுனா என்பவர் திடீரென ஒரு வைத்தியர் ஒரு ஆர்ப்பாட்டத்தினூடாக வந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் அடுத்த அவதாரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே சர்ச்சைகள் பல சர்ச்சைகளிலே மாட்டுப்பட்டிருந்தாலும் பாராளுமன்ற சர்ச்சையாக இருக்கட்டும், புறச் சர்ச்சையாக இருக்கட்டும், நேரடி சர்ச்சையாக இருக்கட்டும், அல்லது பொய் முகநூல் சர்ச்சையாக இருக்கட்டும், உண்மை பொய் தாண்டி பல விமர்சனங்களுக்கும் வாழ்த்துதல்களுக்கும் தொடர்ந்து சென்று கொண்டிருப்பவர். இருந்தாலும் கூட இவர் பாராளுமன்ற பதவியை துறக்காமல் இருப்பது அவர் எடுத்துக்கொண்ட ஒரு தந்திரோபாயம் என்றுதான் கூற வேண்டும். காரணம், முதல்வர் ஆசனத்திலே நிச்சயமாக வெற்றி கிடைக்குமா இல்லை என்பது அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த பதவியை துறந்து சில வேளைகள் கௌசல்யா அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்துவிட்டு அவர் முதல்வராக தான் தேர்தலில் நின்றிருந்தால் சில வேளைகளில் அவர் தோற்கடிக்கப்பட்டால் அவர் டம்மியாகி விடுவார் என்ற ஓர் அச்சமும் அவருக்கு மனதிலே இருந்திருக்கும் கட்டாயம். இருந்தாலும் கூட இங்கே நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், பாராளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே முதல்வர் கதிரையிலே சில வேளைகளிலே கௌசல்யா அவர்கள் வென்றால் அது வெல்வாரா இல்லையா என்பது நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுடைய நாடி துடிப்பை நாங்கள் முன்கூட்டியே கூற முடியாது. கடைசி வேளையிலே என்ன நடைபெறும் என்பதும் தெரியாது. ஏனென்றால் பல சர்ச்சைகள், பல போற்றுதல் வாழ்த்துதலுக்கும் போற்றுதலுக்கும் மற்றும் சில புறம் தள்ளல்களுக்கும் இவர்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே இவர் கௌசல்யா அவர்கள் வென்றார் ஆக இருந்தால் அதன் பிற்பாடு அர்ச்சுனா அவர்களின் பின்னால் அர்ச்சுனா அவருடைய மூளையிலேதான் கௌசல்யாவின் மூளை வேலை செய்ய வேண்டி இருக்கும். யாழ் முதல்வராக அவர் வந்தால், வெற்றி பெற்றால் நிச்சயமாக அர்ச்சுனாவின் சொல் கேட்காமல் அவருடைய எந்தவித அவருடைய அணுகுமுறை அவருடைய பாதையிலே தான் செல்ல வேண்டி இருக்கும். அவருடைய ஆலோசனையை கேட்டே தீரணும். ஆனால் கௌசல்யாவும் அர்ச்சுனாவும் அவர்கள் நல்ல நண்பர்களாகவோ சகோதரர்களாகவோ இருந்தாலும் கூட, நல்ல ஒரு கூட்டணியில் நம்பிக்கையாக இருந்தாலும் கூட, அர்ச்சுனாவின் கொள்கைக்கும் கௌசல்யாவின் கொள்கைக்கும் இடையே பல வேறுபாடுகள் இருக்கின்றன. அவர்கள் கொள்கை சில சில சொந்த கருத்துக்கள் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பல வேறுபாடுகள் இருக்கின்றது. அந்த வேறுபாட்டில் யாழ் முதல்வராக வந்தால் கௌசல்யா தன்னுடைய பாதையில் தன்னுடைய கருத்தைத்தான் கூற முற்படுவார். அதற்கு அர்ச்சுனா தடை விதிப்பார், இல்லை என்பார். கட்டாயம் அங்கே ஒரு அரசல் புரசலான ஒரு வெடிப்பு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. காரணம், இவர்கள் நடந்து வந்த பாதையிலே இவருடைய போக்கு, இவருடைய குணம், இவருடைய பேச்சு, இவருடைய கொள்கை, அவருடைய கொள்கை பேச்சு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக வேறுபாடான கொள்கைகள் இவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அர்ச்சுனாவோடு சகிப்புத்தன்மையோடு அர்ச்சுனாவோடு ஒத்துப்போகின்றவர் கௌசல்யா என்று கூற வேண்டுமே தவிர கௌசல்யாவோடு ஒத்து அர்ச்சுனா போகின்றார் என்று நாங்கள் கூற முடியாது. எங்கேயுமே ஒரு ஒருவருக்கு அடங்காத முரட்டுக்காளையாக இருப்பவர் அர்ச்சுனா அவர்கள். அது பாராளுமன்றமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எதிரியாக இருக்கட்டும், நண்பனாகவும் இருக்கட்டும், நிச்சயமாக அவரோட அடங்காத ஒரு காளையாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அந்த கருத்து வேறுபாடுகளிடையே சில பிரச்சனைகள், சர்ச்சைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில் நாங்கள் இவர்கள் வெல்கிறார்களா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். வென்றால் ஓகே, வெல்லாவிட்டால் இவர்கள் நிச்சயமாக ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரன் குழுவோடு இணையலாம் என்றொரு சர்ச்சையான பேச்சும் செய்தியும் உத்தியோகபூர்வமற்ற செய்தியும் பேச்சு வழக்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே அடுத்த முதலமைச்சராக இளஞ்செழியன் அவர்களை ஏற்பாடு செய்வதாகவும் அவரை நிறுத்துவதாகவும் ஒரு இளஞ்செழியனுடைய அனுமதி இல்லாத கருத்தும் சென்று கொண்டிருக்கிறது. சரி, நாங்கள் இந்த முதல்வர் பதவி என்று பார்க்கின்ற பொழுது இவர்கள் சில வேளைகளில் போதிய வாக்குகளை பெறாமல் இருந்தால் கஜேந்திரன் ஸ்ரீதரன் அவர்களோடு இணைவதற்கு இவர்கள் விருப்பப்பட்டாலும் கஜேந்திரன் ஸ்ரீதரன் அவர்கள் நிச்சயமாக விருப்பப்பட மாட்டார்கள். தோற்றாலும் அந்த முதல்வர் பதவி இல்லாமல் விட்டாலும் அர்ச்சுனா போன்றவர்களோடு அவர்களை இணைத்து செல்வதற்கு நிச்சயமாக அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவையோ அல்லது ராஜபக்ச அவர்களையோ அல்லது அவர் ரணில் அவர்கள் இப்படியானவர்களை இணைத்தாலும் கூட இவர்கள் அர்ச்சுனா அவர்களை இணைத்துக் கொள்ள மாட்டார். காரணம், அர்ச்சுனாவும் தமிழ் தேசியத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் அவர்களும் தமிழ் தேசிய பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் எடுத்தறிவது, அவருடைய பிஹேவியர், அவரோடு இணைந்தால் இடையிலேயே முறிவு கட்டாயம் 100க்கு 1000 மடங்கு இவர்களுடைய ஏற்படும் என்பதனால் நிச்சயமாக அவர்கள் அர்ச்சுனாவோடு இணைந்தோ அர்ச்சுனாவை இணைத்தோ செல்வதற்கு சாத்தியமே இல்லை. 100க்கு 1000 மடங்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையிலே என்பிபி கட்சி அடுத்து பார்க்க போனால், அதிக வாக்குகளை பெறக்கூடிய என்பிபி கட்சி நாங்கள் எடுத்து பார்க்க போனால் நிச்சயமாக நடந்து வந்த பாதையிலே அர்ச்சுனாவால் பல துன்பங்களை அனுபவித்தவர்கள் என்பிபி கட்சி. ஒரு முறை ஆதரிப்பார், ஒரு முறை தூக்கி எறிவார், சந்திரசேகர் அப்படி என்பார், அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படி என்பார், இப்படி என்பார். அவர்களும் கொஞ்சம் அமைதியாக எதையுமே அசத்தி கொள்ளாமல், எதையுமே தூக்கி தலையிலே போடாமல் செயற்பாட்டிலே சென்று கொண்டிருப்பவர்கள். அவர்கள் சில வேளைகளில் வென்றால் யாழில் சில மலர்ச்சிகள் ஏற்படலாம். இருந்தாலும் கூட அர்ச்சுனா மற்றது அனைவரும் வாக்குகளில் சிதறடிக்கப்பட்டால் என்பிபி கட்சியும் இவரை வாக்குக்காக இணைத்து கொள்ளலாம். ஆனால் பிற்காலங்களில் அவர்களுக்கு இடையூறு வரும் என்று யாருமே இவரை இணைத்துக் கொள்வதற்கு முன்வர மாட்டார்கள். முன் வந்தார்களாக இருந்தாலும் அது இடையே முறிக்கப்படும், அர்ச்சுனாவால் முறிக்கப்படும் என்பது நாங்கள் நடந்து வந்த பாதையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது அவருடைய கொள்கை, அவருடைய பிரச்சனை. ஆனால் அர்ச்சுனா இணைந்து வேறு யாருடையாவது இணைந்து மாநகர, அதாவது இந்த முதல்வர் பதவியிலே கௌசல்யா வந்தால் என்னை பொறுத்தவரையிலே, எங்களை பொறுத்தவரையிலே, எங்களுடைய Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையிலே ஏன் ஒரு பெண் வரக்கூடாது? ஏன் ஒரு பெண் வரக்கூடாது? அது கௌசல்யாவாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், ஒரு பெண் முதல்வர் யாழிற்கு வருவதை Lanka4 ஊடகமும் விரும்புகிறது. அது கௌசல்யாவாக இருக்கலாம் அல்லது வேறு யாராகவாவது இருக்கலாம். அந்த வாக்குகளை பொறுத்துத்தான் அது அமையும் என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து அவருடைய அணுகல், அந்த முதல்வர் பதவியிலே கௌசல்யா அவர்களை நிறுத்துவதற்கு நாமினேஷன் தாக்கல் செய்திருக்கிறார்கள், கட்டுப்பணம் கட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்தும் நாங்கள் பார்ப்போம் இது எவ்வளவு தூரம் செல்கின்றது என்று. ஆனால் கடந்து வந்த பாதையிலே பாராளுமன்ற தேர்தலிலே நடந்தது போன்று அனைவரையும் அழைத்து அவர்களை அனைவரையும் வெளியே ஒதுக்கிவிட்டு அவர்கள் பிழையா இவர்கள் பிழையா என்பது அது மக்களுக்கு தெரியும். இங்கே கீழே விமர்சனங்கள் எழுதக்கூடியவர்களுக்கு தெரியும், அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்களுக்கு தெரியும். அவர்கள் விமர்சனங்களை எழுதி கொள்ளலாம். ஆனால் நிச்சயமாக இவர் இன்னொருவரோடு இணைந்து செல்வாராக இருந்தால், தனிய போட்டி போட்டு வெல்வாராக இருந்தால் ஒரு கெத்தோடு கௌசல்யா அவர்கள் பல ஊடகங்களிலேயும் பல முகநூல்களிலேயும் அசிங்கப்படுத்தப்படுகின்ற ஒருவர், கேவலமாக எழுதப்படுகின்ற ஒருவர், இவர் அந்த மாநகர, அதாவது இந்த முதல்வர் பதவியிலே வந்தாராக இருந்தால், வென்றாராக இருந்தால் நிச்சயமாக Lanka4 ஊடகமும் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும். இது அர்ச்சுனாவுக்காகவோ அர்ச்சுனாவின் கட்சிக்காகவோ இல்லை, தனிப்பட கௌசல்யா என்ற ஒரு பெண்ணுக்காக எங்களுடைய ஆதரவும் இருக்கிறது. வேறு ஒரு பெண் போட்டியிட்டு நிச்சயமாக ஒரு பெண் ஒருவர் வருவாராக இருந்தால் நிச்சயமாக அவரையும் Lanka4 ஊடகம் ஆதரிக்கிறது. தொடர்ந்தும் நீங்கள் அடுத்த பாகம் அர்ச்சுனா 4 பாகத்தோடு இணைந்திருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இலங்கையன் செய்தியோடு Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.